ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சேனைக்கிழங்கு தான் பார்க்க போகிறோம். ஃப்ரை பார்க்க போகிறோம். நான் ஒரு பாதி எடுத்துக்கிட்டேன். அதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தோலெல்லாம் இழைச்சி போட்டுருங்க. இழைச்சி போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிடுங்க. ஒன்றுக்கு ரெண்டு டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அதில் லைட்டாக வந்து சால்ட்டு போட்டுக்கோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் புளி சேர்த்துருக்கேன்னா தண்ணி, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நல்லா ஒரு மூணு நாலு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நான் பதினாலு பதினஞ்சு நிமிஷத்துக்குடைய வீடியோ நான் போட்டிருக்கேன். ஃபுல்லாக நான் என்னென்ன பண்ணியிருக்கேனோ அதை ஃபுல்லாமே நான் வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். அதே மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். நாக்கு அரிக்காது. நான் பண்ண மெத்தடில் வந்து நாக்கு அரிக்கலை, சுத்தமாகவே அரிக்கலை. நான் பயந்துகிட்டே இருந்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் அந்த மாதிரி பண்ணுறேன், செய்கிறேன். ஏற்கனவே பொரிச்சிருக்கேன். இந்த மாதிரி செய்யலைன்னா நான் டீப் ஃப்ரை பண்ணியிருக்கேன். இதில் நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். டூ மினிட்ஸ் நல்லா வேகட்டும். எண்ணெயும் புளியும் எதுக்கு ஊற்றிருக்கேன்னா, புளி ஆக்சுவலி வந்து நம்ம கருணக்கிழங்குலலாம் எப்போவுமே போடுவோம். கருணக்கிழங்கு, சேனக்கிழங்கு, சேப்பக்கிழங்கு எல்லாத்துலேயுமே எதுக்குன்னா நாக்கு அரிக்க ஆரம்பிக்கும். அது நாக்கு அரிக்கிறனால அதை போட்டோன்னா கொஞ்சம் அந்த அரிக்காது, நாக்கு அரிக்காது. எண்ணெயை ஊற்றினோன்னா கொஞ்சம் வள வளன்னு இருக்காது. நல்லா ஒரு முக்கால் பதத்துக்கு நம்ம வேக வச்சுருவோம். நம்ம ஆக்சுவலி எண்ணெயில் தானே பொரிக்க போகிறோம். அதனால் அதில் நல்லா கொஞ்சம் நல்லா வறுபட்டுரும். நல்லா வெந்துட்டுருக்கு. நல்லா கொதிக்கட்டும். நான் ஃபுல்லாக தான் வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கட்டும். நல்லா வெந்துடுச்சு. இப்போ இறக்கிடலாம். கொஞ்சம் நேரத்தில் இறக்கிட்டு என்ன பண்ணுறோன்னா வடியில் வச்சு நல்லா எடுத்துருங்க நீங்கள். இல்லைன்னா கரண்டியை வச்சு நல்லா எடுத்துக்கலாம். அரிக்கரண்டி வச்சு நீங்கள் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தண்ணி ஒரு ட்ராப் இல்லாமல் தண்ணியை எடுத்துருங்க. நல்லா அகலம் அகலமான பிளேட்டில் வச்சுக்கோங்க. நான் எடுத்து வடித்து வச்சுருக்கேன். ஒரு டூ மினிட்ஸ் வெளியில் வச்சுருந்தேன். அந்த தண்ணிலாம் ஃபுல்லாக ட்ரை ஆகிரட்டும் அப்படின்னு. லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் அந்த உப்புமே கொதிக்கும் போது அந்த கிழங்குல வந்து சேர ஆரம்பிச்சிரும்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா, நான் மிளகாத்தூள் தான், நார்மல் மிளகாத்தூள் தான் போட்டிருக்கேன். கொஞ்சமாக உங்களுக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் இப்போவும் குழம்புக்கு போடுற தூள் தான் அது. மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டேன். உங்கள்கிட்ட கார்ன்ஃப்ளவர் மாவு இருந்தால் கார்ன்ஃப்ளவர் மாவு போடுங்க. இல்லைன்னா வீட்டில் எதுவும் பச்சரிசி இருந்தால் கூட அதையும் போட்டால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். டேஸ்ட்டுக்கு தான் போடுறது, வேறு ஒன்றும் கிடையாது. நான் வேறு எதுவுமே சேர்க்கல. மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன், கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கேன், லைட்டாக சால்ட்டு சேர்த்துருக்கேன். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. தண்ணி ஊற்றினோன்னா அது எப்படின்னா அப்படியே கொல கொல வள வளன்னு ஒரு மாதிரி வந்து கையெல்லாம் பிசு பிசுன்னு ஆகிடும். அதனால தான் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். இது எப்படின்னா நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் செய்வோம்ல, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்கிற மெத்தட் தான். ஆனால் அதில் என்ன நம்ம இஞ்சி பூண்டு போடலாம், அதில் சேர்ப்போம். கவுச்சிக்காண்டி நம்ம இஞ்சி பூண்டு சேர்ப்போம், பண்ணுவோம். இதுலேயும் பிடிச்சா சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இது நல்லா தான் இருந்துச்சு. எந்த ஒரு ரொம்ப இன்க்ரீடியன்ஸ்லாம் நான் எதுவுமே சேர்க்கல. மிளகாத்தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு, சால்ட்டு, அவ்வளோதான். ஏன்னா ஆரம்பத்துலேயே தான் நம்ம மஞ்சத்தூள்லாம் போட்டோம்ல, அதனால நல்லா மஞ்சள் கலரில் கலர்ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஒரு டூ மினிட்ஸ் ஒன் மினிட் வந்து நல்லா மேக்னேட் பண்ணுங்கள். நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க, நல்லா பெரட்டி விடுங்க. ரெண்டு சைடுமே ரெண்டு சைடுமே அந்த மிளகாத்தூள், உப்பு அதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகட்டும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. நீங்கள் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் அந்த உப்பு காரம்லாம் கொஞ்சம் கிழங்குக்குள்ளே இதாகும், அப்சர்வ் ஆகும். ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கு மேலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துக்கிட்டாலும் ஓகே தான். நீங்கள் வந்து கடைசியில் எண்ணெயில் பொரித்து மேலே போட்டுக்கிட்டாலும் அது ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. சின்ன கடாயாக இருந்தாலும் சரி, பெரிய கடாயாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தேவையான எண்ணெயை ஊற்றிக்குங்க. நான் கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுறேன். கடலை எண்ணெய் இருந்தால் கடலை எண்ணெயில் போட்டுக்குங்க, நல்லெண்ணெயில் இருந்தால் நல்லெண்ணெயில் போட்டுக்குங்க.
நல்லா எண்ணெய் நல்லா சூடாகட்டும், நல்லா கொதிக்கட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டால் தான் அது நல்லா டக்குன்னு குக் ஆகும், நல்லாவும் இருக்கும். சல சல சலன்னு வந் அப்படியே வேக ஆரம்பிச்சிடும். அப்படியே சிப்ஸ் பொரிக்கிற பதத்துக்கு இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம சிம்மில் போட்டோம்னா அது ஒன்றோட ஒன்றா ஒட்டிக்கிட்டு அது நல்லாவே இருக்காது. எப்போவுமே எந்த ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் போட்டாலும் சரி, எது போட்டாலுமே சரி, ஒரு காளானை ஃப்ரை பண்ணுறதுனாலும் சரி, காலிஃப்ளவர் வறுக்கிறதா இருந்தாலும் சரி, நல்லா எண்ணெயை கொதிக்க வச்சுட்டு போடுங்க, அது நல்லாவே இருக்கும். கடையிலலாம் அப்படி தான் போடுவாங்க. நல்லா மள மளன்னு எண்ணெய் கொதிச்சுட்டே இருக்கும். அதில் போட்டு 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 எடுத்துகிட்டே இருப்பாங்க. நான் ஒரு சில காலகட்டத்திலலாம் அப்படி தான் நினச்சேன், என்னடா நம்ம ஃபுல்லாக வச்சா கரைஞ்சி போயிடுது. அதனால நான் என்ன பண்ணுவேன், சிம்மில் போட்டுக்கிட்டு ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக மூணு மூணா அப்படி போடுவேன். அப்போ இருந்தே ஒரு டைம் நினச்சேன், நம்ம எதுக்கு ஃபுல்லாக வச்சுக்கிட்டே டக்கு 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 டக்குன்னு அந்த வேலையை பார்த்துருவோம். அடுத்தடுத்து கிண்டி கிண்டி விட்டுட்டு எப்படின்னா போட்ட உடனே நம்ம வந்து கிண்டிடக்கூடாது. கிண்டினோன்னா அது எப்படின்னா நம்ம கரண்டியோட ஒட்டிக்கிட்டு வந்துடும், ஒரு மாதிரி ஆயிரும். ஒரு சின்ன ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஒரு ஒன் மினிட் கரெக்டாக ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா சல சல சலன்னு அந்த எண்ணெய் பிரியும் பாருங்களே. போட்ட உடனே அப்படியே பயங்கரமாக முறை குட்டுற மாதிரி வரும். அது அந்த முறைலாம் அப்படியே அந்த பபுள்ஸு ஃபுல்லாக எப்படின்னா லைட் லைட்டாக அடங்க ஆரம்பிச்சிடும். எந்த அளவுக்கு அந்த பபுள்ஸ் அடங்குதோ அந்த அளவுக்கு அது வெந்துருச்சு, கிறிஸ்பாக இருக்குன்னு தான் அர்த்தம். இதெல்லாம் நானாக கற்றுக்கிட்டு தான். இதெல்லாம் யாரும் எனக்கு சொல்லிலாம் கொடுக்கல, இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும். ஒவ்வொரு சமையலும் நானாக கற்றுக்கிட்டேன். நம்ம இஷ்டம், நம்ம என்னத்தை போட்டு சாப்பிட்றோமோ அது சமையல். நான் என்ன பண்ணாலும் என் பொண்ணுக்கு ப என்னை என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். நான் என்ன பண்ணாலும் இது நாள் வரைக்கும் எனக்கு வந்து குறையே சொன்னது கிடையாது. இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, எப்போவுமே நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டால் சந்தோஷமாக சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது அப்படின்னு என் பொண்ணும் அப்படி தான் சொல்லுவாள், என்னோடய ஹஸ்பண்டும் அப்படி தான் சொல்லுவார். என்றைக்குமே இதுவரையிலே சமையலில் என்னை வந்து குறை சொன்னதே கிடையாது. எதை கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. நான் என்ன செஞ்சு கொடுத்தாலும் ஓகேம்மா நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி சாப்பிடுவாங்க. எத்தனை வீட்டில் இப்படிலாம் சொல்லுவாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு சில வீட்டுகள்லாம் சொல்லுவாங்க, என்ன சமைக்கிற, என்ன பண்ணுற, சரி இது ஒரு குழம்பா இப்படி இருக்குது, உரப்பு இருக்குது, உப்பு இருக்குது, உப்பு இல்லை அப்படின்னு. எங்கள் வீட்டில் அந்த கதையே கிடையாது. உப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டா, உரப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டா, நல்லா இருக்குது அப்படிம்பாங்க. அது ஒரு சந்தோஷம். எப்போவுமே நம்ம வந்து கஷ்டப்பட்டு சமைச்சு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த கிச்சனில் நின்று சோத்தாக்கி குழம்ப வச்சு கூட்டை வச்சு வேலை பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும் அந்த வேதனைகள். அதுக்கப்புறம் பாத்திரம் கழுவி வீட்டு வேலைகளெல்லாம் முடித்து துவைச்சி ட்ரெஸ்ஸை காய போட்டு எடுத்து பிள்ளைகளை பார்த்து பிள்ளைகளை கிளப்பி விட்டு ஈஸியாக ஒரு சில பேர் சொல்லிடுவாங்க, என்ன உங்கள் வீட்டில் இருக்காங்க, இதெல்லாம் பெரிய வேலையா, சமைக்கிறது ஒரு வேலையா அப்படிங்கிற மாதிரிலாம் சிலர் பேசுவாங்க பண்ணுவாங்க. அந்தந்த வேலையை பண்ணி பார்த்தா தான் லைஃப்பில் தெரியும் எவ்வளோ கஷ்டம். அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு சமைக்கிறதும் ரொம்ப கஷ்டம்.
இதே மாதிரி நமக்கு வந்து ஒரு அம்மா அப்பா நம்ம கூட இருந்து மாமனார் மாமியார் யாராவது கூட பக்கத்தில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி ஷேர் பண்ணி பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம். நாங்கள் எங்கள் வீட்டில் நாலே நாலு பேர் தான். என்னோடய ஹஸ்பண்டு, நான், குட்டி பையன், பாப்பா, அவ்வளோதான். பாப்பா படிச்சிட்ருக்கா, குட்டி பையன் இன்னும் ஸ்கூல் போகலை. இந்த வருஷம் கண்டிப்பாக ஸ்கூல் அனுப்பிட வேண்டியதான், நாலு வயசு ஆயிடுச்சு. இதெல்லாம் நாங்கள் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. ஓ ஒரு டைம் ரெண்டு டைம் நான் இந்த மாதிரி செய்யலை, வறுத்திருக்கேன். இந்த மாதிரி நான் சாப்பிட்டதே கிடையாது. அந்த மெத்தடில் என்னோடய ஹஸ்பண்ட் தான் சொன்னார், இந்த மாதிரி நீ செஞ்சு பாரும்மா, இது நல்லாயிருக்கும், பாப்பாவும் நல்லா விரும்பி சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரி அவர் தான் ஐடியா கொடுத்தாரு. சரி நம்மளும் ட்ரை பண்ணுவோம், நம்ம பண்ணுறது தானே சமையல் அப்படிங்கிற மாதிரி சரி ட்ரை பண்ணுவோம். ஃபஸ்ட்டே சூப்பராக இருந்துச்சு. இனிமேல் அடிக்கடி நம்ம அதை செஞ்சு பழகிக்கலாம். நாங்கள் அதிகமாக நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டோம். நாங்கள் வந்து சிக்கன் மட்டும்தான் சாப்பிடுவோம், வேறு எதுவும் சீ ஃபுட்டெல்லாம் சாப்பிட மாட்டோம். யாராவது நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு எதுவும் வந்தால் அந்த சமயத்தில் நம்ம சீ ஃபுட் எடுப்போம். நான் நிறையவுமே சீ ஃபுட் வீடியோலாம் போட்டிருக்க மாட்டேன். நண்டும் ஃபிஷ்ஷுமே ஒரு டைம் செஞ்சுருக்கேன். ஒன்று ஒன்று ஒரு டைம் ரெண்டு டைம் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். நாங்கள் பெருசாக சாப்பிட மாட்டோம். நானுமே வந்து என் பையன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் சீ ஃபுட்லேயுமே நண்டு சாப்பிட பழகிக்கிட்டேன். நண்டு இறாலும் சாப்பிட பழகிக்கிட்டேன் நான் பழகிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பாப்பா கொடுத்தேன். பா ஒரு ஒரு டைம் ரெண்டு டைம் பாப்பா சாப்பிட்டா, அவ்வளோதான். என்னோடய ஹஸ்பண்ட்லாம் சுத்தமாகவே அவர் சீ ஃபுட்டே தொடவே மாட்டார், சிக்கனே சாப்பிட மாட்டார். நானாக டார்ச்சர் பண்ணி அதை சாப்பிடுங்க இதை சாப்பிடுங்க, காய்கறி சாப்பிட்றதுனால என்ன தெம்பு இருக்குது, அது ஒரு தெம்பு கிடையாது, ஏதோ ஒன்று ப்ரோட்டீன் இதில் கிடைக்கிது, என் வீக்லி ஒன்ஸாவது நம்ம எடுத்து அதை நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்றணும் பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவேன். அவங்க பெருசாக அதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. அப்பப்போ என்ன ஆகுதுன்னா ஃபோக்கஸ் ஆகிடுது வேறு, அப்பப்போ டச் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட் ஆஃப் எடுத்தாச்சு, ரெண்டாவது டைம் போடுறேன். நல்லா ஃபுல்லாக குக் ஆகட்டும். இன்றைக்கி பாப்பாவுக்கு என்ன சாப்பாடுன்னா லெமன் ரைஸ் தான் கொடுத்துருக்கேன். லெமன் ரைஸ் கொடுத்து கிழங்கு வறுவல் தான், அவ்வளோதான். இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரம் ஸ்கூல்லேருந்து விட்டுருவாங்க. சீக்கிரம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் தான் இந்த வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுக்கலாம். கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிக்கிட்டு அரிசி மாவு சேர்க்குறதுனா அரிசி மாவு சேர்க்கலாம், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்குலையும் ஒரு நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்கணும். உருளைக்கிழங்குல நான் எப்படி பண்ணுவேன்னா, உருளைக்கிழங்கு, சோம்புத்தூள், மிளகாத்தூள், லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு நான் ஸ்கூலுக்கு பாப்பாவுக்கு பண்ணி கொடுப்பேன். ஆனால் இந்த மாதிரி பொரித்து கொடுத்தது கிடையாது, எண்ணெயில் போட்டு பொரித்து கொடுத்தது கிடையாது. இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி அதை டேஸ்ட் பண்ணி ஒரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன். என்னோடய வீடியோஸ் என்னன்னு தெரில, ஒரு ஒன் வீக்காகவே வியூவர்ஸும் போக மாட்டுது, யாருக்கும் எதுவுமே காட்ட மாட்டுது. என்ன பிரச்சனைன்னே முதல்ல தெரியல. லைஃப்பில் எப்போவுமே நமக்கு பிடிச்சதை நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஹாப்பியாக இருக்கணும்.